அனைவரையும் ஓம் சரவண பவ ஓம் யூடியூப் சேனல் சார்பாக அன்புடன் வரவேற்கிறேன். சென்ற பதிவில் நாம் agathiyar அருளிய அதி அற்புதமான அதி ரகசிய மந்திரத்தை, அதாவது சண்முக ஷடாட்சரத்தை பற்றி தெரிந்து கொண்டோம். இந்த பதிவில் நாம் காண இருப்பது சண்முக ஷடாட்சர மந்திரத்தை எப்படி பிரயோகிப்பது, அதனுடைய பயன்கள் என்ன, மேலும் நாம் 21 முறை மந்திர உச்சாடனம் செய்ய போகிறோம். முதலில் சண்முக ஷடாட்சர மந்திரத்தை மகத்துவத்தை நான் ஏற்கனவே கூறியுள்ளேன். நாம் தினம்தோறும் ஓம் சரவண பவவும் என்று உச்சரிப்போம், அது உங்களுக்கே தெரியும். சரவண பவ என்பது வெறும் 6 எழுத்துக்கள் மட்டுமல்ல, அதில் அற்புத உண்மைகள் பல ஒளிந்துள்ளன, அற்புத சக்திகள் அதி ரகசியங்கள் மறைந்துள்ளன. அவற்றை agathiyar அடிக்கோடிட்டு காட்டுகிறார். நாம் சரஹண பவ என்று தொடர்ந்து உச்சரிக்க சர்வ வசீகரம் உண்டாகும். ரஹண பவச என்று தொடர்ந்து ஜெபித்து வர செல்வ செல்வாக்குடன் கூடிய வளமான வாழ்வு உண்டாகும். ரஹண பவச என்று தொடர்ந்து ஜெபித்து வர பகை பிணி நோய்கள் தீரும். நபவ சரக என தொடர்ந்து ஜெபித்து வர எதிர்ப்புகள் எதிரிகளால் வரும் துன்பங்கள் நீங்கும். பவ சரஹன என தொடர்ந்து ஜெபித்து வர உலகத்து உயிர்கள் யாவும் மனிதர்கள் முதல் ஜீவராசிகள் வரை நம்மை விரும்பும் சர்வ ஆகர்ஷணம் உண்டாகும். வசரஹணவ என தொடர்ந்து ஜெபித்து வர எதிரிகளின் சதி அவர்களால் வரும் தீமைகள் யாவும் செயலற்று போகும். இப்பொழுது இந்த மந்திரத்தை எப்படி பிரயோகிப்பது என்ன பார்க்கலாம். உங்களுக்கு எது வேண்டுமோ, என்ன தேவையோ, உதாரணத்திற்கு உங்களுக்கு பண வரவு வேண்டும், செல்வ செல்வாக்குடன் கூடிய வாழ்வு வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் ரஹன பவாச எனும் இந்த 6 எழுத்து மந்திரத்தை, சண்முக ஷடாட்சரத்தை தொடர்ந்து 21 முறை நீங்கள் கூற வேண்டும். அதை எப்படி ஆரம்பிக்க வேண்டும் என்றால், நீங்கள் முதன் முதலில் ஆரம்பிக்கும் பொழுது ஒரு sasti திதியிலோ, ஒரு கிருத்திகை நட்சத்திரத்திலோ, அல்லது செவ்வாய்க்கிழமையிலோ, வளர்ப்பிறை பௌர்ணமியிலோ நீங்கள் ஆரம்பிப்பது உங்களுக்கு அதீத பலன்களை உங்களுக்கு கொடுக்கும்.
நீங்கள் முதன் முதலில் ஆரம்பிக்கும் பொழுது வீட்டில் உள்ள படமாக இருந்தால் படத்திற்கு துடைத்துவிட்டு அலங்காரம் செய்து ஆரம்பியுங்கள். விக்கிரகம் இருந்தால், சிறிய அளவில் விக்கிரகம் இருந்தால் கூட அவற்றிற்கு பால், தயிர், சந்தனம் அபிஷேகம் செய்து அவருக்கு ஆடைகளை உடுத்தி சந்தன குங்குமம் இட்டு அலங்காரம் செய்து பூக்களை வைத்து அலங்காரம் செய்து தீப தூப ஆராதனைகளை காட்டி ஒரு பேப்பரில் உங்களுடைய வேண்டுதல்களை மனதார எழுதி அவர் பாதத்தில் வைத்துவிட்டு நீங்கள் 21 முறை காலையில் சொல்ல வேண்டும். இந்த மந்திரத்தை காலையில் உச்சாரணம் செய்வது அதீத பலன்களை உங்களுக்கு தரும். கால நேரம் இல்லாதவர்கள் மாலையிலும் நீங்கள் செய்யலாம், தவறு இல்லை. ஆனால் காலையில் செய்தால் உங்களுக்கு அதீத பலன்கள் விரைவில் உங்களுக்கு மந்திர சித்தியாகும். நீங்கள் இந்த மந்திரத்தை தொடர்ந்து 21 நாள் 21 முறை கூற வேண்டும். உங்களுக்கு பணம் வேண்டுமென்றால் ரஹன பவச என்னும் மந்திரத்தை தொடர்ந்து 21 நாள் 21 முறை கூறுங்கள். இன்னும் 108 தடவை சொன்னால் இன்னும் அதீத சிறப்பு. உங்களுக்கு சர்வ ஆகர்ஷணமும் கிடைக்க வேண்டுமென்றால் சரஹண பவ என்று கூறுங்கள். உங்களுக்கு நோய்கள் தீர வேண்டுமென்றால் ஹனபவ சர என்பதை தொடர்ந்து 108 முறை அல்லது 21 முறை ஜபியுங்கள். நபவ சரஹ எனும் மந்திரத்தை நீங்கள் 108 தடவை அல்லது 21 முறை ஜபித்தால் எதிரிகளால் வரும் துன்பங்கள் நீங்கும். உங்களை அனைத்து ஜீவராசிகளும் விரும்ப வேண்டும் என்றால் நீங்கள் பவ சரஹன என்று தொடர்ந்து ஜபிக்க வேண்டும். எதிரிகளால் வரும் தீமைகள் அனைத்தும் விலக வேண்டும் என்றால் நீங்கள் பசரஹன பவ என்று தொடர்ந்து 21 முறை அல்லது 108 முறை கூறுங்கள். அவரவருக்கு என்ன தேவையோ அதற்கு ஏற்ப இந்த மந்திரத்தை, 6 எழுத்து மந்திரத்தை தேர்ந்தெடுத்து நீங்கள் பிரயோகிக்கலாம். இந்த மந்திரத்திற்கு முன் ஓம் ரீங் என்று சேர்த்து தான் நாம் கூற வேண்டும். ஓம் நாம் வெறுமனே சரவண பவ என்று சொன்னாலே அதன் பலன் உண்டு. ஓம் ரீங் என்னும் அகத்தியருடைய மந்திரத்தை சேர்த்து நம்ம மூல மந்திரத்தையும் சேர்த்து நாம் சொல்லும்பொழுது ஓம் ரீங் அத்தகைய அந்த பீஜ மந்திரத்தையும் நாம் சேர்த்து சொல்லும்போது அதீத சக்தி உண்டாகும். எனவே நீங்கள் கூறும்பொழுது ஓம் ரீங் சரஹண பவ, நாம் எழுதும்போது சரவண பவ என்று எழுதுவோம். ஆனால் உச்சரிக்கும் போது சரஹண பவ என்று தான் உச்சரிக்க வேண்டும். இதுதான் agathiyar கூறும் வழி. எனவே வாருங்கள், இந்த பதிவில் நான் சண்முக ஷடாட்சரத்தை முழுமையாக 6 சண்முக ஷடாட்சரத்தை 21 முறை நான் உங்களுக்காக வழங்கியுள்ளேன். உங்களின் தேவைக்கு ஏற்ப நீங்கள் அந்தந்த 6 எழுத்து சடாட்சரத்தை தேர்ந்தெடுத்து மந்திர உச்சாரணம் செய்யவும். வாருங்கள் அன்பர்களே, மந்திரத்தை காணலாம்.
Om Ring Sarahanabhava Om Ring Rahanabhavasa Om Ring Hanabhavasara Om Ring Nabhavasaraha Om Ring Bhavasarahana Om Ring Vasarahanava Om Ring Sarahanabhava Om Ring Rahanabhavasa Om Ring Hanabhavasara Om Ring Nabhavasaraha Om Ring Bhavasarahana Om Ring Vasarahanava Om Ring Sarahanabhava Om Ring Rahanabhavasa Om Ring Hanabhavasara Om Ring Nabhavasaraha Om Ring Bhavasarahana Om Ring Vasarahanava Om Ring Sarahanabhava Om Ring Rahanabhavasa Om Ring Hanabhavasara Om Ring Nabhavasaraha Om Ring Bhavasarahana Om Ring Vasarahanava Om Ring Sarahanabhava Om Ring Rahanabhavasa Om Ring Hanabhavasara Om Ring Nabhavasaraha Om Ring Bhavasarahana Om Ring Vasarahanava Om Ring Sarahanabhava Om Ring Rahanabhavasa Om Ring Hanabhavasara Om Ring Nabhavasaraha Om Ring Bhavasarahana Om Ring Vasarahanava Om Ring Sarahanabhava Om Ring Rahanabhavasa Om Ring Hanabhavasara Om.
ரீங் நபவசரஹ om ரீங் பவசரஹன om ரீங் வசரஹனவ om ரீங் சரஹனபவ om ரீங் ரஹனபவச om ரீங் ஹனபவசர om ரீங் சரஹனபவ om ரீங் ரஹனபவச om ரீங் ஹனபவசர om ரீங் நபவசரஹ om ரீங் பவசரஹன om ரீங் வசரஹனவ om ரீங் சரஹனபவ om ரீங் ரஹனபவச om ரீங் ஹனபவசர om ரீங் சரஹனபவ om ரீங் ரஹனபவச om ரீங் ஹனபவசர om ரீங் நபவசரஹ om ரீங் பவசரஹன om ரீங் வசரஹனவ om ரீங் சரஹனபவ om ரீங் ரஹனபவச om ரீங் ஹனபவசர om ரீங் நபவசரஹ om ரீங் சரஹனபவ om ரீங் ரஹனபவச om ரீங் ஹனபவசர om ரீங் நபவசரஹ. இதுவரை இந்த காணொலியை பார்த்ததற்கு மிக்க நன்றி. நீங்கள் என்னுடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய மேலான ஆதரவை எனக்கு தெரியப்படுத்தவும். மேலும் உங்களது கேள்விகள் எதுவானாலும் என்னுடன் பகிர்ந்து கொள்ளவும். அதற்கான விடையை murugan மூலமாக உங்களுக்கு நான் அளிக்கிறேன். நன்றி, வணக்கம். om saravanabhava om.